தனிநபர் வருமானம் என்பது வெறும் 300 ரூபாய் தான். அதனாலே தான் நெசவாளி காலையிலிருந்து மாலை வரை அவனும் அவன் மனைவியும் தறியிலே கிடந்து பாடுபட்டும் அவர்களுக்கு ஒரு தேவை ஏற்படுகின்ற போது அதற்கு சேமிப்பு என்பது வாழ்நாள் முழுவதும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் சிறுநீரகங்களை விற்கின்ற நிலைமைக்கு வருகிறார்கள். நான் சொல்கிறேன், உங்களுடைய ஆட்சியிலேயே மிகப்பெரிய கொடுமை என்பது சிறுநீரகத்தை விற்கிறான் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு, அதற்கு ஒரு தரகன் இருக்கிறான், அவன் 50,000 ரூபாய் கமிஷன் கேட்கிறான். 20 லட்சம் ரூபாய்க்கு அதை வேறு ஒருவனுக்கு பொருத்துகின்ற மருத்துவமனைகள். இவர்களுக்கு இடையே அந்த திமுகவை சேர்ந்த மருத்துவமனை வைத்திருக்கின்ற அந்த எம்எல்ஏயிடம் கேட்டால், என்ன இப்படி சிறுநீரகத்தை களவாக ஏழை மக்களுடைய நிலையை பயன்படுத்தி நீங்கள் அதை பெற்று செய்கிறீர்களே என்று கேட்டால், அப்புறம் பென்ஸ் காரில் ஏறுவது எப்படி என்று அந்த எம்எல்ஏ கேட்கிறார். திமுகவினுடைய எம்எல்ஏ கேட்கிறார், பென்ஸ் காரில் ஏறுவது எப்படி என்று. இவர் பென்ஸ் காரிலே தான் கடைசியிலும் போய் சேருவார். அறிவு அவ்வளவுதான் மனிதர்களுக்கு. எத்தனை மனிதர்கள், 2 பெரிய மருத்துவமனைகள் இந்த பித்தலாட்டங்களை செய்கின்றன. 2 பேரும் ஆளுங்கட்சிக்கு சார்பானவர்கள். ஆகவே உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கின்ற போது இது குறித்த விசாரணைக்காக யாரை அனுப்புவது என்று உச்சநீதிமன்றம் கேட்கிற போது தமிழ்நாட்டு அதிகாரிகள் தான் அந்த விசாரணைக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சார்பாக இங்கே சொல்லப்படுகிறது. ஏன்? உங்களுடைய ஆட்களை காப்பாற்றுவதற்காக. செத்தவன் யார், சிறுநீரகங்களை பறிகொடுத்தவன் யார், தவிக்கின்ற நாடு என்ன, அதெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, கட்சிக்காரனை காப்பாற்ற வேண்டும். ஆகவே மக்களாட்சி என்பது யாருக்காக, அது மக்களுக்காகவா என்று கேட்கிறேன் நான். மக்களாட்சி என்பது கட்சிக்காகவும் கட்சிக்காரனுக்காகவும் என்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது என்பது கருணாநிதியினுடைய காலத்திலே தான்.